அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை ஒன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மெய்யுணர்தல், குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய். தெளிவுரை: எல்லா பொருளுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து பற்றுக்கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்குரிய துன்பங்கள் திரும்ப வந்து அடையா. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இன்று பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்கள் பேச்சு சாதுரியம் பெருகும். உங்கள் அம்மா வழியில் உறவு முறைகளின் மூலம் நன்மை ஏற்படும். இன்று பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். சகோதரர் வேலை கிடைத்து வெளிநாடு செல்வார். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் சகோதரர் பிஆருக்கு அப்ளை செய்ததில் டாக்குமெண்ட்ஸ் சிக்கல் இருக்க பிஆர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். வரவும் உறவும் வலிமையாக இருக்க மகளுக்கு குழந்தை பிறந்ததில் குடும்பம் பூராவும் மகிழ்ச்சி. அதே போல வரவேண்டிய பணம் கைக்கு வரும் என்று. நேற்று நண்பரின் அம்மாவிற்கு ஹார்ட் அட்டாக். நண்பரின் உதவியுடன் மருத்துவமனையில் சேர்த்து பணம் தட்டுப்பாடு. கூட வந்த நண்பரின் உதவியால் மருத்துவம் பார்ப்பீர்கள் என்று. கலைத்துறையில் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. புது ஒப்பந்தம் போட்டாகியும் விட்டது. வெளிநாடு போக வருமானம் வரும் காலம் இது. அம்மாவுடனும் மனைவியிடமும் தனித்தனியே கவனம் செலுத்துவது நல்லது. சண்டை வராமல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்பது இன்று உங்களுக்கு தாமதமாக புரியும். நண்பரின் பையனுக்கு காதல், பெற்றோர் சம்மதிக்கவில்லை. இருவரும் நண்பர்கள் உதவியுடன் கோவிலில் திருமணம் செய்வார்கள் என்று. இன்று ப்ளூ, பச்சை மற்றும் சாம்பல் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.